ஹலோ காய்ஸ், இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். இது நம்மளோட ஃபர்ஸ்ட் வீடியோவாக இருக்க போகுது. நம்ம இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக முக்கியமான கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர், இந்தியாவுக்காக பல சாதனைகளை புரிந்த மகேந்திர சிங் டோனி அவர்களை தான் பார்க்க இருக்கிறோம். டோனியை பற்றி குறிப்பாக தெரியாதவங்க இந்தியாவிலையும் யாரும் இருக்க முடியாது, உலகத்திலேயும் யாருமே இருக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு இப்போ இருக்கிற விராட் கோலி, ரோஹித் சர்மா இந்த மாதிரி மிகப்பெரிய நட்சத்திரங்களை வழி நடத்தின ஒரு மிக முக்கியமான வீரரை பற்றி நம்ம பார்க்காம இருக்க முடியாது. அந்த வகையில் இன்றைய தினம் மகேந்திர சிங் டோனியை பார்த்தோம் அப்படின்னால், இவருடைய ஃபுல் நேம் பார்த்தீங்க அப்படின்னால் மகேந்திர சிங் டோனி. இவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் தேதி பிறந்திருக்கிறாரு. இவர் வந்துட்டு ரஞ்சியில் இருக்கிற ஜர்காந்த், இப்போ பீகார் என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்தியாவில் பிறந்திருக்கிறாரு. இவருடைய ஃபாதரை பார்த்தீங்க அப்படின்னா பேன் சிங். இவர் மெக்கான் அப்படிங்கிற பிளேஸில் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. மதருடைய பேர் தேவகி தேவி அப்படிங்கிறவ. இவ வந்துட்டு ஒரு ஹோம் மேக்கர். ஸோ சிபிலிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அண்ணன். இவர் ஆரம்ப காலத்தில் ஃபுட்பால் கோல் கீப்பராக தான் இருந்திருக்கிறார். அந்த நேரத்தில் இவர் ஒரு ஃபுட்பால் நல்லா விளையாடக்கூடிய ஒருத்தர். ஸோ அந்த நேரத்தில் இவர் ஃபுட்பால் விளையாடிக்கிட்டு கோல் கீப்பர் திறமையை பார்த்த பாடசாலையினுடைய கிரிக்கெட் கோ கிரிக்கெட்டுக்கு விக்கெட் கீப்பராக நின்று பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். கிரிக்கெட்டுக்கு வந்த நேரம், கிரிக்கெட்டில் விளையாட போகும் நேரம் இவருடைய வந்துட்டு திறமை அந்த தேர்வாளருக்கு பிடிச்சு போகுது. பாடசாலையினுடைய தேர்வாளருக்கு இவருடைய திறமையை பிடித்து போகிறது. கிரிக்கெட்டிலேயே நீ விக்கெட் கீப்பராக இருந்துக்கோ அப்படின்றதோட இவருடைய கிரிக்கெட் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அதே நேரத்தில் இவர் பேட்மிண்டன்லேயும் ஆர்வத்தோட இருந்திருக்கிறார். எந்த ஒரு கிரிக்கெட் வீரனை எடுத்தாலுமே ஒரு சவால், ஒரு சேலஞ்ச் இருந்து தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி இருப்பாங்க. டோனி வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் டிக்கெட் கலெக்டரா வேலை செஞ்சிருக்கிறாரு. கரக்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல Ticket counter ஆ ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அந்த நேரத்தில் உள்ளூர்ல இருக்கிற டோர்னமெண்ட்ஸ்ல கிரிக்கெட் விளையாடி இருக்கிறாரு. இவருடைய இந்திய அணி அறிமுகத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்திய ஏ அணிக்காக வேண்டி கென்யா அண்ட் ஜிம்பாப்வேயோட இந்திய ஏ குழாம்ல இடம் பிடிக்கிறாரு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அணிக்கு T twenty world cup captain cool என்று அழைக்க தொடங்கியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நமக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இலங்கை அணியுடனான அந்த போட்டிங்கிறது மறக்க முடியாது. இருபத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு இந்திய அணிக்காக வேண்டி one day international world cup Dhoni அவருடைய கேப்டன்சியில பெற்றுக் கொடுத்திருக்கிறார். வின்னிங் சிக்ஸும் டோனி தான் அடிச்சு ஸ்ரீலங்காவோட அந்த ஐகானிக் மூமெண்ட்டை கிரிக்கெட் ஹிஸ்டரியில கொடுத்திருந்தார். சகல ஃபார்மட்டிலையும் இந்திய அணிக்காக வேண்டி one day international, T twenty, test எதுவுமே விதிவிலக்கு இல்லாமல் அனைத்து விதமான போட்டிகள்லையும் இவர் இந்திய அணிக்கு கோப்பைகளை அவருடைய அண்டர் கேப்டன்சிக்குள்ள வின் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. இவருடைய கேப்டன்ஷிப் வந்துட்டு இன்றைக்கு கூட இந்திய அணிக்காக வேண்டி தேவைப்படுற ஒரு விஷயம். களத்தடுப்பு நுட்பங்கள் இவருக்கு நல்லாவே தெரியும். எந்த இடத்துல எந்த மாதிரி ஃபீல்டர்ஸை நிப்பாட்டணும், மாதிரி போலிங் சேஞ்சஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுலாம் டோனி சொல்லவே முடியாது. அதே போல விக்கெட் கீப்பிங் திறமையையும் யாராலையுமே மறக்க முடியாது. World's number one wicket keeper அப்படின்னு சொல்லி ஆகணும். இவருடைய ஐபிஎல் கெரியரை பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரே அணிக்குத்தான் இன்றைக்கு வரைக்குமே ஆடிக்கொண்டிருக்கிறாரு. அவருடைய அண்டர் கேப்டன்ஸ் உள்ள வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக வேண்டி ஐந்து கோப்பைகளை ஜெயிச்சு கொடுத்திருக்கிறாரு. ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லான கேப்டன் எம் எஸ் தோனி தான். ரிட்டையர்மெண்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா முதன் முதலாக டெஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டை தான் பதினாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அறிவிக்கிறாரு. டுவெண்ட்டி ஓடிஐ ஃபார்மெட்டில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரியில் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிவித்திருக்கிறாரு. நிறைய விருதுகளை வின் பண்ணியிருக்கிறாரு. பத்ம பூஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டோனிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பத்ம சிறி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜீவ் காந்தி கெஹல் ரத்னா அப்படிங்கிற விருது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டோனிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஐசிசியினுடைய one day international player of the year இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டும் இரண்டு அவார்டு. ஆர்மியில மிகப்பெரிய உயர்ந்த விருதான லியூட்டனன்ட் கொலனல் அப்படிங்கிற மிகப்பெரிய விருதையும் டோனி வச்சிருக்கிறாரு. அதே போல பர்சனல் லைஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சக்தி சிங் ரவாத் அப்படிங்கிற ஒருத்தவங்களை திருமணம் செய்திருக்கிறாரு. இந்திய கிரிக்கெட் வரலாற்றிலேயே மிக சக்சஸ்ஃபுல்லான கேப்டன் எம் எஸ் டோனியை தவிர யாருமே இருக்க முடியாது. மாஸ்டர் ஃபினிஷராக, ஒரு லெஜெண்டரி விக்கெட் கீப்பராக இன்றைக்கு கூட மக்கள் கடவுளாக கூட இன்றைக்கு கொண்டாடுது அப்படின்னா சாதனைகள் ஒரு சிறியதாக இருக்க முடியாது. தொண்ணூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்கிறாரு. முன்னூத்தி ஐம்பது ஒன் டே இன்டர்நேஷனல் போட்டிகள்லையும் தொண்ணூத்தி எட்டு டி டுவெண்ட்டி போட்டிகள்லையும் விளையாடி இருக்கிறாரு. டெஸ்ட்ல வந்துட்டு நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஆறு ரன் அடிச்சிருக்கிறாரு. ஒன் டே இன்டர்நேஷனல்ல பத்தாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு ரன்ஸ் வந்துட்டு அடிச்சிருக்கிறாரு. டி டுவெண்ட்டியில ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு ரன்கள் அடிச்சிருக்கிறாரு. செஞ்சுரிஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டே இன்டர்நேஷனல்ல பத்து செஞ்சுரிஸும் டெஸ்ட்ல சிக்ஸ் ஹண்ட்ரடும் வந்துட்டு அடிச்சிருக்கிறாரு. இவருடைய ஹையஸ்ட் ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி மூணு இலங்கையுடனான போட்டியில். உலக வாழ்க்கையில வேர்ல்டு லைஃப்ல வந்துட்டு சக்சஸ்ஃபுல்லான பர்சனோட ஹிஸ்டரியை தான் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். ஸோ இப்படி நம்ம பண்றதுக்கான காரணம் அவங்களுடைய வாழ்க்கையில இருந்து நம்ம சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளலாம். அவங்க விட்ட தவறுகளை நம்ம விடாம திருத்தி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ளலாம் என்ற வகையில தான் அவருடைய ஆரம்ப வாழ்க்கையிலிருந்து இறுதி வாழ்க்கை வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் ஐபிஎல்ல இருந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கலை. இந்த வருடமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஐபிஎல்ல விளையாட இருக்கிறார் அப்படிங்கிற தகவல்கள் சென்னை சூப்பர் கிங்ஸ் வெளியிட்டிருக்கிறது. ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் ஒரு Ticket counter ஒர்க் பண்ணின ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனாலையும் இந்தியாவினுடைய நம்பர் ஒன் கேப்டனாக வர முடியும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய உதாரணம் தான் மகேந்திர சிங் தோனி. வேர்ல்டு லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லான பர்சனோட ஹிஸ்டரியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.